ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். உங்களை பற்றி எதிர்த்து வர விமர்சனங்களுக்கு நாம் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. நாம் அமைதியை விரும்பக்கூடிய மனுஷங்களா இருக்கும்போது அமைதியான வழியில தான் நாம் வாழணும். ஏன்னா மற்றவங்களை விட நம்ம வேறுபடுத்தி காட்டக்கூடிய சூழ்நிலையை நம்ம சாயப்பா நமக்கு உருவாக்கி தந்திருக்காரு. இங்கே உங்களை எதிர்த்து வரக்கூடிய விமர்சனங்களுக்கு நீங்கள் எரிமலை மாதிரி பொங்கக்கூடாது. யார் என்ன வேணாலும் உங்களை சொல்லட்டும், சொல்றதுக்கு முதல்ல நீங்கள் அனுமதி கொடுங்க மனதார. உங்க மேல இருக்கக்கூடிய விமர்சனம் நியாயமா இருந்துச்சுன்னா அதை திருத்திப்பதற்கு கடவுள் நமக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதிராக வர விமர்சனம் வந்துருச்சுன்னா அது உண்மையா இருந்துச்சுன்னா கடவுளுக்கு நன்றிகள் சொல்லணும். ஏன்னா இதை நாம் அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லை எதிர்த்து வரக்கூடிய விமர்சனத்தை நான் அனுமதிக்க மாட்டேன், அதுக்கு பதிலாக எரிமலை மாதிரி வெடிப்பேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்து அவங்கள எதிர்த்து பேசுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த தவறை என்றைக்குமே திருத்திக்க முடியாமல் போயிடும்.
அப்போ மேலும் மேலும் தப்பான விஷயத்தை செய்யறதால நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடவுளை விட்டு விலகி போகிற அளவுக்கு இருக்கும். ஸோ எனக்கு கூட ஒரு ஸ்டேஜில் எதிர்த்து விமர்சனம் நிறைய வந்தது. அப்போது உங்களை மாதிரி எரிமலையா நானும் வெடித்தேன். அதுக்கப்புறம் வெடிக்கிறதால எந்த பயனும் இல்லைன்னு சொல்லி கவனிக்க ஆரம்பித்தேன். கவனிக்க ஆரம்பித்த உடனே வாழ்க்கையில் உயர்வு வந்துச்சு. ஏன்னா மிஸ்டேக்ஸை சரி பண்ணுறதுக்கு என் மனசு தயாராகிடுச்சு. அப்போ அதனால நான் தயார் செஞ்சுக்கிட்டேன். என்னை தயார் செய்யும்போது அது என் வாழ்க்கைக்கே ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கு உண்டான ஒரு வழியை கொடுத்தது. அப்போ நியாயம் இல்லாத விமர்சனத்தை என்ன பண்ணலாம்? அதையும் அலோவ் பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனுஷங்க நியாயம் இல்லாமல் உங்களை விமர்சிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவை உங்களை கஷ்டப்படுத்தணும், உங்களை அழ வைக்கணும், உங்கள் பெயரை காயப்படுத்தணும், கலங்கப்படுத்தணும். அப்போ இந்த மோட்டிவில் அவங்க உங்களை பார்த்து எதிர்த்த விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஸோ அநியாயமாக பேசுகிறாங்க. முதல் சொன்ன விமர்சனம் நியாயமானது, அது நம்ம வாழ்க்கையில் திருத்திக்க உதவுச்சு. அங்கேயும் சாயப்பா நமக்கு உதவி செய்கிறாரு. ஸோ சாயப்பா வந்து இந்த மாதிரி மனுஷங்க மூலமாக நம்ம குறைகளை சொல்கிறாரு, நாம் திருத்திக்கிறோம். Okay, excellent. எதிர்த்து வரக்கூடிய விமர்சனத்துக்கு ஏன் அலோவ் பண்ணணும்? உங்கள் பாவங்கள் குறையுது. உங்கள் பாவங்களை உங்களுக்கு எதிரானவர்கள் அநியாயமாக உங்கள் மேலே குற்றம் சாட்டும் போது அவர் எடுத்துக்கிறாரு இதை, உங்கள் பாவத்தை. அப்போ உங்களுக்கு இங்கே என்ன கிடைக்குது? அவர் செய்த புண்ணியம் இருக்கே, அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாவம் அங்கேயும், அங்கே இருக்கிற புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும்போது உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர் பாவம் தானே. புரியுதா உங்களுக்கு? என்னன்னு தெரியாமலே அவர் பாட்டுக்கும் அவர் வேலையை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ எங்கே போனாலும் அந்த இடத்துல நமக்கு அமைதி இருக்கும்போது அந்த அமைதியினால உங்கள் வாழ்க்கை உயர்வு மட்டும்தான் பெறும், தாழ்வு அடையாது. ஸோ தாழ்வு அடையாமல் ஒரு இடம் கிடைக்குதுன்னா அதை ஏன் நம்ம பயன்படுத்திக்க கூடாதுன்னு கேட்குறேன்.
இப்போது நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க. நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எங்க நீங்கள் 10,000 ரூபாய் அவருக்கு கடன் கொடுக்க வேண்டாம், நான் அவருக்கு செட்டில் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த காசும் எனக்கும் கொடுக்க வேண்டாம், அவருக்கும் கொடுக்க வேண்டாம், நீங்கள் ஹாப்பியாக இருங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஓகே, நமக்கு பதிலாக அவர் அடைக்கிறாருப்பா, ஃப்ரீயாக இருக்கலாம் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? வெறும் 10,000க்கே ஏன் நம்ம சம்மதிக்கிறோம் அவர் கொடுக்கறதுக்குன்னா அது மூலமாக எனக்கு லாபம் இருக்குது. வெறும் 10,000க்கே நமக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குதுன்னா நம்ம பாவங்கள் கோடிக்கணக்குக்கு சமம். அப்போது கோடிக்கணக்கான கடனை ஒருத்தர் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே வரும்போது நீங்கள் ஏன் வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் எதிர்த்து பேசும்போது வேண்டான்னு சொல்கிறீங்க, அப்போ உங்கள் பாவம் இன்னும் கூடுது. பட் எதிர்த்து பேசாமல் சைலண்ட்டாக இருக்கும்போது உங்கள் பாவம் குறையுது. அப்போ உங்கள் பாவம் குறைஞ்சா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் தானே. அப்போ உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இந்த ரெண்டு விதமான மனிதர்களை எப்படி நாம் ஹேண்டில் பண்ணணுன்றதை நாம் இங்கே சொல்லிட்டோம். இனி சூப்பராக செமையாக நம்ம பாவத்தை குறைக்க போகிறோம், புண்ணியத்தை அதிகரிக்க போகிறோம். அந்த எண்ணத்தை வச்சு நம்ம சிறப்பாக வாழ்வோமே. ஏன் வாழ முடியாத என்ன? ஸோ இது மாதிரி உங்கள் லைஃப்பில் கோபப்படாமல் நீங்கள் இருக்கும்போது கடவுள் உங்களுக்கு நடந்த அற்புதத்தையும் நடத்தின அற்புதத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க கமெண்ட்ல. ஏன்னா பல பேருக்கு இது போய் சேரணும். கோபத்தை குறைப்பதற்கு உண்டான முதல் படியே இந்த படிதான். ஸோ கோபத்துக்கும் கோபம் எதிர்த்து நிற்கும்போது அது மிகப்பெரிய பாதிப்பை அது நமக்கு கொடுக்கும். பட் அமைதியான முறையில் ஹேண்டில் பண்ணும்போது மிகப்பெரிய பலனை அது நமக்கு தரும். அப்போது நாளைக்கு உங்களை எதிர்த்து விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுற நேரத்தில் நீங்கள் மனப்பூர்வமாக அந்த உதவியை அவங்களுக்கு செய்யும்போது அவங்களுடைய மனநிலை எவ்வளவுக்கு எவ்வளோ வேதனைப்படும் தெரியுமா? இந்த மனுஷனை போயிட்டு நாம் இப்படி பேசிட்டோமே, இப்படி ஏமாத்திட்டோமே அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள அவ்வளோ வேதனைகளை கொண்டு வந்து வச்சுப்பாங்க. ஸோ எல்லா விதத்திலையும் நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ உங்க மூலமா உங்களுக்கு அநியாயமா உங்க பேரை கெடுக்கணும்னு நினைச்சாங்களே அவங்க உங்களை பார்த்து திருந்துவாங்க. ஸோ உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பலன் அதிகரிக்குது பாருங்க.
ஸோ அவரை மாதிரி இருக்கணும்ப்பா. இவ்வளோ தூரம் எதிர்த்து பேசும்போது கூட அவர் ஒரு வார்த்தை கூட பேசலை. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி நாம் இது மாதிரியான விஷயங்களை பேசுவோம் பாருங்க. அப்போ அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் உங்கள் மூலமாக நடக்கும்போது அதுவும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் வந்த மாதிரி, வரவு வச்ச மாதிரி ஆகும். ஸோ இனிமே நம்ம எந்த காரணத்தை கொண்டும் யார்கிட்டையும் எதிர்த்து பேசாமல், கோவப்படாமல், அமைதியாக பொறுமையாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நமக்கு நடக்கும், எல்லாம் நமக்கு கூடும். இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.